கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பம் பக்கத்தில் மூன்று பள்ளி மாணவர்கள் விபத்தில், அதாவது பள்ளிக்கூட வேன் போயிட்டு இருக்கும் பொழுது அந்த வழியாக வந்த ட்ரெயின் மோதி இறந்துட்டாங்க அப்படிங்கிறது தமிழ்நாட்டையே உலுக்கிற செய்தியாக மாறி இருக்கு. இதுக்கு மிக முக்கியமான காரணமாக ரயில்வே துறையில கேட் கீப்பராக வேலை பார்க்குற பங்கஜ் சர்மா என்கின்றவர் மத்திய பிரதேசலேருந்து மாடு மேய்க்க வந்துச்சு, மாடு மேய்க்க வரல, தமிழருடைய உரிமைகளை பறித்து தமிழருடைய வேலையை பறித்து அதுல குளிர்காயலான்னு நினைக்க வந்தவர் நாலு உயிருக்கு தமிழ்நாட்டில் ஒலைய வச்சிருக்கிறாரு. உண்மையிலுமே இந்த விபத்திற்கு அவர் மட்டும்தான் காரணமா? ரயில்வே துறை இதுக்கு காரணமா இல்லையா? இல்ல இன்னொரு பக்கம் பள்ளி நிர்வாகம் காலையில மாணவர்களை சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க அப்படின்னு அரிச்சு மாணவருடைய உயிர்களை இன்னைக்கு காவு வாங்கியிருக்கிற பள்ளி நிர்வாகமா? யாரு தான் உண்மையான காரணம்? அனைத்துறவர்களுக்கும் அசுரனின் வணக்கம். செம்மங்குப்பக்கத்து பக்கத்துல இருக்கிற கிருஷ்ணசாமி வித்யா நிகேதன் அப்படிங்கிற பள்ளிக்கூடத்துல மாணவர்கள் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாணவர்கள்ல நேற்று ஒரு விபத்து ஏற்பட்டுச்சு. அதுல குறிப்பாக சாருமதி, செழியன் அப்படிங்கிற பையன், அதே போல விமலேஷ், இந்த மூன்று பேர் அந்த இடத்துல வந்து ரயில்வே கிராசிங்கை கிராஸ் பண்ணும்போது பள்ளி வாகனத்தில் போகும் பொழுது விபத்து ஏற்பட்டு இறந்து போயிடுறாங்க. இதுக்கு மிக முக்கியமான காரணம் அங்க இருக்கிற கேட் கீப்பர் தான். கேட் கீப்பர் அலட்சியமாக தூங்கிட்டாரு. பங்கஜ் சர்மா அப்படிங்கிற ஒரு மத்திய பிரதேசத்தை சார்ந்தவர், அவருக்கு தமிழ் தெரியவே இல்லை, அவருக்கு வெறுமனே ஹிந்தி மட்டும்தான் தெரியுது, அவருக்கு நம்ம கம்யூனிகேட் பண்றது புரியலை. அப்படி கம்யூனிகேட் பண்ற அந்த கேப்ல தான் இந்த அலட்சியத்தால மூன்று உயிர் பறி போயிருச்சு அப்படின்னு செய்தித்தாள்கள்ல நேற்று அச்சு ஊடகங்கள்ல காணொலி ஊடகங்கள்ல செய்திகள் வெளியாச்சு. இன்னொரு பக்கம் வேன் டிரைவரை குறை சொல்வதற்காகவே ரயில்வே அதிகாரிகள் ஒரு இதை சொன்னாங்க. அவர் வந்து கேட் கீப்பர்லாம் சரியாக தான் இருந்தார், அவர் தூங்கவெல்லாம் இல்லை, முழிச்சு தான் இருந்தார். அவரை வந்து நீங்கள் இருங்க, நான் அதுக்குள்ளே கிராஸ் ஆயிடுறேன், ரயில் வர்றதுக்குள்ளே நான் கிராஸ் ஆகி போயிடுறேன் அப்படின்னு அந்த கிருஷ்ணசாமி வித்யா நிகேதனுடைய பள்ளி வாகனத்தை ஓட்டிய சங்கர் என்கின்ற நபர் சொன்னதாகவும், அதனால கேட் கீப்பர் பங்கஜ் சர்மா அவர்கள் கேட்டை க்ளோஸ் பண்ணாம திறந்து வச்சிருந்தாகவும், அப்படி போகும் பொழுது திடீர்னு ட்ரெயின் வந்து அடிச்சிருச்சு, அதுக்கு யார் என்ன பண்ண முடியும், கேட் கிராசிங் லெவல் கிராசிங்கை கிராஸ் பண்ணும்போது வாகன ஓட்டிகள் மிக கவனமாக இருக்கணும் அப்படின்னு ரயில்வே துறை சார்பில் ஒரு வார்த்தையை சொன்னாங்க. இப்ப இதை பார்க்கும் பொழுது யார் மேலதான் தவறு? பங்கஜ் சர்மா தூங்கலைங்கிறாங்க, அவரு முழிச்சுதான் இருந்தாரு, அவரை திறக்க சொல்லி சங்கர் தான் வற்புறுத்துனாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை இந்த விபத்துல வேன் ஓட்டுநராக இருக்கிற சங்கர் இறந்து போயிருந்தாருன்னா சங்கர் தான் முழு பொறுப்புன்னு சொல்லியிருப்பாங்க. நல்லபடியா அவர் வந்து உயிர் பொழைச்சதுனால அவர் நடந்ததை சொல்லிட்டார். இது இல்லாம அந்த விமலேஷ் அப்படிங்கிற பையனுடைய அண்ணன் சகோதரன், அந்த பையன் வந்து அந்த வண்டிக்குள்ள இருந்திருக்கிறாப்புல. அந்த பையன் சொன்ன சாட்சியத்தின் அடிப்படையில அந்த லெவல் கிராசிங்கை மூடவே இல்லை, கேட் கீப்பர் பங்கஜ் சர்மா அந்த இடத்துல வேலையே பார்க்கல, அவர் நல்ல கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருந்தாரு. அதே போல ரயில் வர்றதுக்கு முன்னாடி ஹாரன் சத்தம் எழுப்பணும், ஒவ்வொரு லெவல் கிராசிங் வரும் பொழுதும் ஒவ்வொரு கேட்டு வரும் பொழுதும் அதுக்கு முன்னாடி விசில் போர்டுன்னு ஒன்று வச்சிருப்பாங்க. அந்த விசில் போர்டை பார்த்த பிறகு பக்கத்துல லெவல் கிராசிங் இருக்கு, மக்கள் நடமாடக்கூடிய இடம் இருக்கு அப்படிங்கும் பொழுது அந்த ட்ரெயினை இயக்கக்கூடிய அந்த டிரைவர் வந்து பைலட் வந்து ஹாரன் வந்து கொடுப்பாங்க, ஹாரன் சத்தம் வரும். ஆனால் நேற்று அந்த செம்மங்குப்பம் பக்கத்தில் இருக்கிற அந்த லெவல் கிராசிங் பக்கத்தில் போகும் பொழுது கேட் கீப்பர் வேலை செய்யலை, பைலட்டு விசில் போர்டை பார்த்தாரா பார்க்கலையா, இல்லை விசில் போர்டு அங்கே இருந்துச்சா இல்லையாங்கிறது தெரியாது, அவர் ஹாரன் சவுண்டு எழுப்பலை. இதையெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது கேட்டு திறந்துருக்கு, ட்ரெயின் வர்ற சத்தமும் கேட்கல. அப்படிங்கிறதுனால சங்கர் என்கின்ற நபர் அந்த லெவல் கிராசிங் எப்படியாவது கிராஸ் பண்ணி போயிடலாம் அப்படின்னு உள்ள ஒரு ஐந்து மாணவர்களோட அந்த இடத்த கிராஸ் பண்ணி போயிருக்கிறார். எதிர்பாராத விதமா ரயில் வேகமா வந்து மோதிருச்சு. கிட்டத்தட்ட ஐம்பது அடி தூரத்திற்கு பள்ளி வாகனத்தை இழுத்துட்டு போயிருக்கு. அந்த ஐம்பது அடி தூரம் அது கிராஸ் ஆகும் பொழுது அந்த வண்டிக்குள்ள இருந்த அந்த பச்சிளம் குழந்தைகள் சாருமதி, விமலேஷ், அதே போல செழியன், அந்த மூன்று பேருடைய என்ன ஓட்டம் என்னவா இருந்திருக்கும், கூட இருந்த மூணு பேருடைய என்ன ஓட்டம் என்னவா இருந்திருக்கும். இது அலட்சியத்தால நடந்துருச்சு, விபத்துக்கு நம்ம என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு ரயில்வே துறை சார்பாகவோ இல்லை பொதுவாக பார்க்கக்கூடியவர்கள் ஆட்சியாளர்கள் எதர்ச்சியா பதில் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப அலட்சியப்படுத்தி வேற வழி இல்லை, இது விபத்து நடக்கத்தானே செய்யும் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அந்த மாணவர்களை பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பிட்டு சாயங்காலம் பையன் வீட்டுக்கு வருவான்னு எதிர்பார்த்து காத்திருந்த பெற்றோர்களுடைய மனநிலை என்னவா இருக்கும்? யாரை நம்பி அனுப்புறாங்க? ஒரு தனியார் போக்குவரத்துல இப்போ ஒரு அரசு பேருந்துலையோ அல்லது சைக்கிள்லையோ வண்டியிலையோ அந்த பசங்களை அனுப்பிச்சு விட்டாங்கன்னா உள்ள திக்கு திக்குன்னு இருக்கும். பள்ளிக்கூடத்து வண்டியில தானே அனுப்புறோம், ரொம்ப பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு பத்திரமா கூட்டிட்டு வந்து விடுவாங்க. பல லட்சம் நம்ம பணம் கட்டி மாணவர்களை படிக்க வைக்கிறது இல்லாம அவங்களுடைய போக்குவரத்திற்கு பயணத்திற்கும் அந்த பள்ளிக்கு பணம் கட்டுறோம். அப்படி பணம் கட்டும் பொழுது நம்ம புள்ள சேஃபா போயிட்டு வரோம் அப்படின்னு நம்பி தானே அந்த பெற்றோர்கள் இருந்திருப்பாங்க. இதுக்கு பள்ளி நிர்வாகமும் பொறுப்பேற்கணும்ல. ஏன் பள்ளி நிர்வாகத்தை நம்ம குறை சொல்றோம் அப்படின்னா, சங்கருங்கிற அந்த ஓட்டுநர் பண்ண தவறுக்கு பள்ளி நிர்வாகம் என்ன பண்ணும்? இப்ப பொதுவா இருக்கிறவங்க அந்த கேள்விதான் கேட்பாங்க. பள்ளிகள் நடத்தக்கூடியவர்கள், முதலாளிகளாக இருக்கக்கூடியவர்கள், வேலை செய்யறவன் தப்பு பண்ணா நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு எகத்தால மயிரா பேசுவாங்க. ஆனா இதுக்கு முழு பொறுப்பு அந்த பள்ளிக்கூடமும் ஏற்கணும். ஒரு பக்கம் ரயில்வே துறை ஏத்து தான் ஆகணும். ஏன்னா விசில் போர்டு இல்லை. இப்ப புதிய தலைமுறை வந்து நேரடியாக அங்கே போய் ஆய்வு செஞ்சிருக்கிறாங்க. இன்னும் நிறைய ஆய்வுகள் மேற்கொண்டு இருக்காங்க, விசாரணை போய்கிட்டு இருக்கு. ஐந்து பிரிவுகளுக்கு இல்ல பங்கஜ் சர்மா மீது வழக்கு போட்டிருக்கீங்க. கொலை செய்தல், கொலை செய்வதற்கு காரணமாக இருந்தல், உயிர் போறதுக்கு காரணமாக இருத்தல்னு ஐந்து பிரிவுகள் கீழே வழக்கு போட்டிருக்கீங்க. நீங்க வழக்கு போட்டு அவரை நீங்க சிறைப்படுத்தி இனிமே இந்த தவறு நடக்காது, இனிமே எல்லா லெவல் கிராசிங்லையும் விசில் போர்டு வைப்போம், இனிமே எல்லா லெவல் கிராசிங்லையும் இருக்கக்கூடிய அந்த கேட் கீப்பர்கள் சரியாக வேலை செய்வாங்க, நீ என்ன சொன்னாலும் நான்கு உயிர் பறி போயிடுச்சு. மூன்று மாணவர்கள் இறந்தது இல்லாம பக்கத்துல நின்னவர், அங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தவர், அவர் மின்சாரம் தாக்கி மின்சார கம்பி அருந்து விழுந்து அவரும் இறந்து போயிருக்காரு. நாலு உயிர்களை காவு வாங்கியிருக்கிறது ஒரே ஒரு தனி ஒரு ஹிந்திக்காரனுடைய அலட்சியத்தால். ஏன் ஹிந்திக்காரங்க மேல நமக்கு கோபம் வருது? ஏன் தமிழ்நாட்டில் இந்த வட மாநிலத்தோடைய ஆதிக்கத்தை நம்ம எதிர்க்கிறோம்னா இந்த மாதிரி அலட்சிய போக்கு. அவன் புள்ள, பங்கஜ் சர்மாவுடைய புள்ள அந்த வேன்ல போயிருந்திருந்தா அவன் படுத்து தூங்கியிருப்பானா?
அவனோட அவன் கேட் வேலை பார்க்குற இடத்துக்கிட்ட, அவன் கேட் கீப்பராக வேலை செய்கிற இடத்துக்கிட்ட இந்த மாதிரி பள்ளி சிறார்கள், பள்ளி மாணவர்கள் பயணிக்கும் பொழுது அந்த கேட்டை இழுத்து மூடாமல் இருப்பானா? அந்த செம்மங்குப்பம் அந்த ரயில்வே ட்ராக் குறிப்பிட்ட விபத்து நடந்த அந்த இடம் எப்பொழுதும் மூடியே இருக்கணும் அப்படிங்கிறது ரயில்வே துறையினுடைய விதி. ஏன்னா அங்கே வந்து சுரங்கப்பாதைக்கு அனுமதி கிடைச்சிருக்கு. சுரங்கப்பாதை அனுமதி கிடைச்சிருச்சுன்னா அந்த இடத்த எப்பவுமே பூட்டி தான் வச்சிருக்கணும். சுரங்கப்பாதை வழியாக தான் மற்றவர்கள்லாம் பயணிக்கணும். சுரங்கப்பாதை ஏதாவது சிக்கல் இல்லை, இந்த வழியாக தான் போயாகணும் அப்படின்னா, இப்போ ஏதாவது ஒரு சடலம் ஏதாவது இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அந்த வழியில் பயணிக்கும் பொழுது அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஸ்டேஷனில் ட்ரெயின் வருதா அப்படின்னு கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் கேட் கீப்பர் ஓப்பன் பண்ணணும். இது எல்லா விதியும் இருக்கு. இந்த எல்லா விதிகளையும் மீறி விசில் போர்டு வைக்கணுங்கிற விதியை மீறி இருக்கிறான். பக்கத்தில் இருக்கிற ஸ்டேஷனில் கேட்டுட்டு திறந்து வைக்கணுங்கிற விதியை மீறி இருக்கிறான். அது இல்லாமல் படுத்து தூங்கி இருக்கிறான். இந்த எல்லா அலட்சிய வேலைக்கும் ஒரே ஒரு நபர் காரணம் அப்படின்னா இல்லை, இதை எல்லா ரயில்வே துறை, ஒட்டுமொத்த ரயில்வே துறையும் இதுக்கு காரணம். சுங்கத்துக்கு அதாவது இதுக்கு சுரங்கப்பாதை அனு அமைக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்கீங்க, நிதி ஒதுக்கி இருக்கீங்களா? வேலை தொடங்கப்பட்டிருக்கா? சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டிருக்கா? அமைக்கப்படலை. அமைக்கப்படாத போது அந்த வழியாக பயணிக்கக்கூடிய மக்கள் அந்த கேட் கீப்பர்ட்ட சொல்லி கதவை திறக்க சொல்லிட்டு தான் போவாங்க. அவன் எத்தனை தடவை திறப்பான்? இப்போ ஒரு டூ வீலர் வருது, அந்த டூ வீலருக்காக ஒரு தடவை திறந்து விடுறான். அப்புறம் ஒரு பஸ்ஸு வருது, அதுக்காக திறந்து விடுவான். அப்புறம் ஒரு வேன் வருது, அப்புறம் ஒரு திறந்து விடுவானா? அப்போது சுரங்கப்பாதையை நீங்கள் அமைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த கேட்டுக்கு நிரந்தரமாக மூடி வச்சுருந்தீங்கன்னா ரயில்வே துறை நல்லா செயல்பட்டுருக்குன்னு சொல்லலாம். ஆனால் ரயில்வே துறை இதில் அலட்சியமாக இருந்து அந்த சுரங்கப்பாதைக்கு அனுமதி கொடுத்து அதுக்கு பணத்தை ஒதுக்கீடு செய்யாமல் அந்த வேலை பணிகளை தொடங்காமல் இருந்ததும் இதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம். அதே போல பள்ளி நிர்வாகம், இந்த பள்ளி நிர்வாகங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவங்க வந்து இதில் வந்து தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அவங்க மிக முக்கியமான காரணம் அந்த ஓட்டுநர்கள். இப்போ சங்கர் அப்படின்ற ஓட்டுநர் இதில் பாதிக்கப்பட்டிருக்காரு. அவர் வண்டி ஓட்டிட்டு போனார், ட்ரெயின் வர்றதுக்குள்ளே அவர் கடந்து போயிடலாம்னு நினைச்சாரு, விபத்து ஏற்பட்டுருச்சு. இந்த மாதிரி எத்தனை ஓட்டுநர்கள் விபத்து ஏற்படாம நூலில் தப்பிச்சவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு கொடுக்கப்படுற டார்கெட் என்னன்னா, காலையில எட்டரை மணிக்கு பள்ளிக்கூடமா, எட்டரை மணிக்கு பள்ளிக்கூடத்துக்குள்ள வேன் இருக்கணும், எட்டு இருபத்தஞ்சுக்கெல்லாம் இருக்கணும். அவங்க போறதே ஏழே முக்காலுக்கு தான் மாணவர்களை ஏற்ற போவாங்க. இப்ப குறிப்பிட்ட இந்த பள்ளிக்கூடம் இருக்கிறது செம்மங்குப்பத்துல இருந்து இருபது கிலோமீட்டர் தள்ளி, இருபது கிலோமீட்டர், அதுவும் நகர்ப்புற பகுதிக்குள்ள அவங்க பயணிச்சு போகணும். அதுவும் காலையில பீக் ஹவர்ஸ்ல அவங்க போகணும் அப்படின்னா கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரத்துல இருந்து ஒரு மணி நேரத்துக்கு மேல தேவைப்படும். அப்ப எட்டு இருபதுக்கு அவங்க உள்ள இருக்கணும் அப்படின்னா ஏழு இருபதுக்கெல்லாம் செம்மங்குப்பத்திலிருந்து மாணவர்களை ஏற்றிட்டு அவங்க வரணும். ஒரு சில மாணவர்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி வரலாம், பின்னாடி வரலாம். இப்படி காலதாமதம் ஏற்பட்டால், அப்படி இந்த மாதிரி டிராஃபிக் ஆகுது, ரயில்வே ட்ராக் போட்டுடுறாங்க. ரயில்வே ட்ராக்கு ட்ரெயின் வந்துட்டு போய் அதுலேயே ஒரு பத்து நிமிஷம் போயிடும். கேட் கீப்பர் ஆடி அசைஞ்சு, அதுவும் இப்போ இருக்கிற கேட் கீப்பர் எல்லாம் வட மாநிலத்தவன், அவன் இந்த பான் பராக்கை போட்டு இப்படி தட்டி உருட்டி அவன் வாயில போட்டு அங்கிட்டு காரி துப்பி அதுக்கப்புறம் வந்து தான் கேட்டை திறந்து விடுவான். அவன் போயிட்டு வர்றதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகும். அப்போ அந்த பத்து நிமிட காலதாமதத்தை அவங்க சாலையில் போகும் பொழுது வேகமாக அவங்க வண்டியை ஓட்டி தான் அங்கே போகணும். அப்படி எட்டு இருபதுக்குள்ளே அவங்க போகலை, எட்டு இருபத்தஞ்சுக்குள்ளே அவங்க பள்ளிக்கூடத்துக்குள்ளே உள்ளே போகலைன்னா அந்த ஓட்டுநரை வேலையை விட்டு நிறுத்துவாங்க. அவங்களுக்கு சம்பளத்தை பிடிச்சம் பண்ணுவாங்க. அதே போல் மாணவர்களுக்கு ஏன் இவ்வளோ வேகமாக நம்ம பள்ளிக்கூடத்துக்கு உடனடியாக போயிடணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் அவர்களுக்கு சின்ன வயசுலேருந்தே விதைக்கப்படுது. ஒருவேளை காலதாமதமாக போயிட்டா, ஒரு அஞ்சு நிமிஷம் தாமதமாக போயிட்டா உடனே நீ வெளியில போய் நில்லு, முட்டி போடு, வெயிலில் நில்லு, அப்பதான் உனக்கு அந்த அருமை தெரியும், அப்பதான் நேரத்தை நீ ஒழுங்காக கடைபிடிப்ப அப்படின்னு அங்கே இருக்கிற ஆசிரியர்ல இருந்து தலைமை ஆசிரியர் வரைக்கும் என்னமோ இவங்கெல்லாம் தப்பே பண்ணதில்லை, இவங்கெல்லாம் சின்ன வயசுல ஸ்கூலுக்கு லேட்டாவே போனதில்லை, கிழிஞ்ச ட்ரௌசரை போட்டுக்கிட்டு கிழிஞ்ச பாவாடையை போட்டுட்டு இவங்க பள்ளிக்கூடத்துக்கு போனதே இல்லை அப்படிங்கிறது மாதிரி முழுக்க முழுக்க அந்த சின்னஞ்சிறு குழந்தைகளை, சிறார்களை குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்கி பத்த மற்ற சக மாணவர்கள் முன்னாடி நிற்க வச்சு கேள்வி கேட்கறது. ஏன் இவ்வளோ லேட்டு? ஏன் தின்னுட்டு வர லேட் ஆயிடுச்சா? ஏன் மேக்கப் போட்டு வர லேட் ஆயிடுச்சா? ஏன் கிளம்பி வர லேட் ஆயிடுச்சா? அவனுக்கு சாலையில் ஆயிரம் பிரச்சனை இருக்கும். போகும்போது குறுக்க தண்ணி லாரி வரும், பிரேக்கு பிடிக்காத கவர்மெண்ட் பஸ் வரும், இல்லை இந்த மாதிரி ட்ரெயின் குறுக்க வரும். இதெல்லாம் தாண்டி பலகட்ட யமன்களை தாண்டி அதில் இந்த தலைமை ஆசிரியர், ஆசிரியர் இவங்கெல்லாம் போகிறதுக்கு பயணிக்கிறதுக்கு சொகுசு கார் போன்ற கார்கள்லாம் வரும். இதை எல்லாத்தையும் தாண்டி அவன் பள்ளிக்கூடத்துக்கு வரணும். அந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்த பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் லேட் ஆயிடுச்சுன்னா மற்ற மாணவர்கள் முன்னாடி நிற்க வச்சு அசிங்கப்படுத்துறது, அந்த மாணவர்களை குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்குறது, இதெல்லாம் அந்த மாணவர்கள் மனசுல நஞ்சாகி சீக்கிரம் போகணும், அப்பதான் நம்ம திட்டு வாங்க மாட்டோம், சீக்கிரம் போனாதான் நம்மளை வெளில நிற்க வைக்க மாட்டாங்க அப்படின்னு அவர்களை அந்த மனநிலைக்கு தள்ளி அவங்க பெற்றோர்கள்ட்ட சொல்ல வேண்டியதாயிருக்கு. சீக்கிரம் போங்க, சீக்கிரம் போங்க. பள்ளி வாகனம் ஓட்டுகின்ற ஓட்டுநர்கிட்ட, அண்ணே ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சு, சீக்கிரம் போங்கண்ணே, வேகமாக போங்கண்ணே, அந்த வண்டியை முந்தி போங்கண்ணே, இந்த வண்டியை இப்படி சொல்லி சொல்லி தான் இந்த விபத்து நடந்திருக்கு. ஒரு பக்கம் மாணவர்களுக்கு தான் இந்த நிலைமைன்னா, இன்னொரு பக்கம் ஆசிரியர்களுக்கும் இதே நிலைமை தான். அஞ்சு நிமிஷம் லேட்டாக வந்துட்டீங்க அப்படின்னா, இப்போ நம்ம வேற கல்யாணம் பண்ணிட்டோம், ஆசிரியர் வேற கல்யாணம் பண்ணி வச்சிருக்கோம். காலையில் எட்டரை மணி ஒம்பது மணிக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகணும் அப்படின்னா ஒம்பது அஞ்சாயிருச்சு அப்படின்னா ஐயோ போச்சு, எங்கள் ஹெட்மாஸ்டர் இன்னைக்கு கத்த போகிறாங்க. அப்போ நம்மளும் வேகமாக பயணித்து போக வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறோம். ஆசிரியர்களுக்கும் இதே நிலைமை தான். தனியார் பள்ளிகளில் அப்படி, அரசு பள்ளிக்கூடத்தில் அதெல்லாம் எந்த கவலையும் கிடையாது. நீ அரை மணி நேரம் என்ன ஒரு மணி நேரம் கூட லேட்டாக போ, குடிச்சிட்டு கூட வந்து உருண்டு கிட. இந்த இப்போ மணப்பாறையில் ஒரு அரசு பள்ளியில் ஆசிரியர் வந்து குடிச்சிட்டு வந்து உருண்டு கிடக்கிறாரு. அரசு பள்ளியை விட்டுருங்க, தனியார் பள்ளிகள் இந்த மாதிரி நேர கட்டுப்பாடு வச்சு ஆசிரியர்களை நீங்கள் வாட்டி விதைக்கிறீங்க. ஆசிரியர்கள் என்ன பண்ணுவாங்க, மாணவர்கள் மீது அதை அப்படியே திணிச்சிருவாங்க. நாம லேட்டாக வந்தது கேள்வி கேட்டாங்கல்ல, நீ எப்படா லேட்டாக வரலாம், எப்படி நீ லேட்டாக வந்த, வெளில நில்லு அப்படின்னு மாணவர்களே அவங்க நிறுத்துறாங்க. அப்போ இந்த நேர கட்டுப்பாடு அப்படிங்கிறது முன்ன பின்ன ஒரு காம நேரத்துக்கு விட்டு கொடுத்தா இன்னைக்கு மூணு உயிர் பறி போயிருக்காது. இன்னொரு பக்கம் பெற்றோர்களும் இதுக்கு மிக முக்கியமான காரணம் தான் நாம சொல்லுவோம். பெற்றோர்களாக இருக்கட்டும், ஆசிரியர்களாக இருக்கட்டும், பள்ளி நிர்வாகமாக இருக்கட்டும், இந்த நேரம் கடைபிடிக்கணும் அப்படின்னு வேக வேகமாக பயணிக்கிறது. லெவல் கிராசிங் இருக்கா கவனிக்கிறது இல்லை, சாலையில் பக்கத்தில் வண்டி வருதா கவனிக்கிறது இல்லை, திரும்புகிற இடத்துல கவனித்து திரும்புறாங்களா திரும்புறது இல்லை. நாங்கள் எத்தனையோ பேரை பார்த்துட்டோம். மாணவர்களை அழைச்சிட்டு போகிற பெற்றோர்கள் மாணவர்களை அந்த நேரத்துக்குள்ள, உரிய நேரத்துக்குள்ள பள்ளிக்கூடத்துக்குள்ள கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் பயணிக்கிறாங்க. நிறைய பள்ளிக்கூடங்கள் ரயில்வே ட்ராக்கை ஒட்டியே இருக்கு. இப்போ நீங்கள் திருச்சியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பள்ளிக்கூடங்கள் ரயில்வே ட்ராக்குக்கு அந்த பக்கம் இருக்குது. அதாவது திருச்சி மாவட்டத்துக்கும் புதுக்கோட்டை மாவட்டத்துக்கும் இடைப்பட்ட இடத்துல ரயில்வே ட்ராக்குக்கு அந்த பக்கம் இருக்கு. அப்போ காலையில் சரியாக அந்த எட்டு முப்பது எட்டு இருபது மணிக்கு பல ட்ரெயின் கிராஸ் ஆகுது. அப்போ அந்த ட்ரெயின் கிராஸ் ஆகிறதுக்கு முன்னாடி போகணுங்கிறதுக்காக அந்த பள்ளிக்கூடத்தினுடைய வாகன ஓட்டுநர்கள், பள்ளி நிர்வாகத்தினுடைய வாகன ஓட்டுநர்கள் எவ்வளவு வேகமாக வர்றாங்க அப்படிங்கிறத நம்ம கண்ணெதிர்க்க பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் பெற்றோர்களும் ரயில்வே ட்ராக்கு போடுறதுக்குள்ளே நம்ம எப்படியாவது போயிடணும், இல்லைன்னா அது ஒரு பத்து நிமிஷம் லேட் ஆச்சுன்னா நம்ம பிள்ளைய வெளியே நிற்க வச்சிருவாங்க. இதுக்கு பள்ளி நிர்வாகம் பொறுப்பேற்கணும். பள்ளிக்கூட மாணவர்கள் படிக்கணுன்ற ஆர்வத்தில் தான் வர்றான். அவன் எட்டரை மணிக்கு வந்தான்னா எட்டு முப்பத்தஞ்சுக்கு வந்தா என்ன? இந்த போக்குவரத்து இந்த போக்குவரத்து நெரிசல்னால ஏற்படுற காலதாமதத்துக்கு பள்ளி நிர்வாகங்கள் அனுசரித்து போகணும். எல்லா இடத்துலையும் பள்ளி நிர்வாகம் வந்து சரியாக செயல்படுறீங்களா? அப்படி ஸ்ட்ரிக்டாக டிசிப்ளினாக இருக்கணும். எட்டரை மணினா எட்டரை மணிக்கு இருக்கணும். இந்த மாதிரி நேர கட்டுப்பாடுகள் போடுறது தான் இந்த மாதிரி விபத்துகளுக்கு மிக முக்கியமான காரணமாக அமையுது. அப்போ அதுக்கு பள்ளி நிர்வாகம் பொறுப்பேற்று தானே ஆகணும். நீங்கள் மாணவர்களையோ அல்லது இந்த மாதிரி வாகன ஓட்டுநர்களையோ டிராஃபிக்காக இருக்கா சரி பார்த்து வாங்க, அவன் படிக்கணும்னு தான் வர்றான், அவன் எட்டரை மணிக்கு வந்தாலும் படிக்க தான் போகிறான், எட்டே முக்காலுக்கு வந்தாலும் படிக்க தான் போகிறான். நீங்கள் சாதாரண ஒரு பரீட்சை எழுத போகிறீங்க, அந்த பரீட்சையிலேயே ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் அரை மணி நேரம் வரைக்கும் காலதாமதமாக போகிறதுக்கு எல்லா இடங்கள்லையும் வாய்ப்பு கொடுக்குறாங்க. அப்படி அரை மணி நேரம் வரைக்கும் லேட்டாச்சா நீங்கள் அட்டண்டன்ஸ் எடுக்காமல் அரை மணி நேரம் வரைக்கும் அந்த வண்டிக்காக காத்திருக்கலாம். அதே போல் பள்ளி வாகனம் இவ்வளோ நேரத்துக்குள்ளே வரல அப்படின்னா நீங்கள் ஓட்டுநர் அழைச்சி கேட்கலாம், இல்லை அவங்களுக்கு கூட நடத்துனர் அனுப்பி விடுவீங்க, அவங்கள்ட்ட நீங்கள் அழைச்சி கேட்கலாம். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு அவர்களை நீங்கள் பணி நீக்கம் செய்யணும், இப்படி நீங்கள் டார்கெட் பண்ணி நீங்கள் இப்படி ஃபோர்ஸ் பண்ணுறதுனால தான் சாலைகளில் அதிவேகமாக பயணிக்கிறாங்க. அதுவும் காலையிலையும் மாலையிலையும் அந்த பீக் ஹவர்ஸில் பள்ளி மாணவர்களை ஏற்றிட்டு போகிறவங்க கண்ணா பின்னான்னு போகிறது. பள்ளி மாணவனுக்கு தெரியாது, பெற்றோர்களும் அந்த தவறை குறிப்பாக செய்கிறாங்க. மாணவனை கூட்டிகிட்டு போகும்போது வேகமாக பயணிக்கிறது. ஏன் வேகமாக பயணிக்கிறீங்க? அந்த பையன் அந்த வண்டியை முந்து, இந்த வண்டியை முந்து, அந்த பையனுக்கு தெரியாது. அந்த வண்டியை முந்தி போனால் அடுத்து என்ன ஆகும்? பள்ளி வாகன ஓட்டுநர்கள் உட்பட அப்படித்தான். சின்ன வயசு பயல்களா பள்ளி ஓட்டுநர் அந்த வாகனத்தை ஓட்டுறதுக்கு போட்டுறாங்க. அவங்களுக்கு என்னன்னா சின்ன பசங்கள்லாம் குஷியாக கத்துறாங்க. இந்த நிறைய யூடியூப் சேனல்லாம் அந்த மாதிரி காணொலிகள்லாம் போட்டிருக்காங்க. மாணவர்கள்லாம் எந்தூசியாசமாகி ரொம்ப அப்படி ஆர்ப்பரித்து வேகமாக போங்க வேகமாக போங்கன்னு சொல்கிறாங்க. அப்படிங்கிறதுக்காக அவங்கள்ட்ட சீன் காட்டணும், அவங்கள்ட்ட ஓட்டி காட்டணும், ரோட்டில் நம்ம தான் ராஜா அப்படிங்கிற நினப்புல நிறைய பள்ளி வாகனத்தினுடைய ஓட்டுநர்கள், கல்லூரி வாகனத்துடைய ஓட்டுநர்கள், அதே போல் தனியார் பள்ளி பள்ளிகளில் தனியாக வச்சிருக்கக்கூடிய வாகன ஓட்டுநர்கள் எல்லாரும் அப்படி போகிறாங்க. பெற்றோர்களும் போகும் பொழுது இங்கே குறுக்க தானே ஒன் வேல போயிடலாம். இங்கே தான் தவறு ஆரம்பிக்குது. இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு அவங்க பெற்றோர்கள் சொல்லி கொடுத்து வளர்த்துருந்தா சாலை விதிகளை மதிக்கணும். இப்போ இந்த சங்கருமே லெவல் கிராசிங் இருக்கு, ஒரு பத்து செகண்ட் நின்று பார்த்துட்டு வண்டி வருதா என்னன்னு பார்த்துட்டு போயிருந்திருந்தா மூணு பேரோட உயிர் பறி போயிருக்காது. கூட அங்கிட்டு ஒருத்தர் நின்றுட்டு இருந்த ஒரு மின்சாரம் தாக்கி இறந்தார்ல, நாலு உயிர், இந்த நாலு உயிர் பறி போயிருக்காது. ஒரு பத்து நிமிட பத்து நொடி தா காத்திருந்து பொறுமையா இருந்திருந்தா இந்த விபத்து நடந்திருக்காது. எல்லாத்துலேயும் அவசரப்பட்டு எல்லாத்துலேயும் அதிவேகமாக போயிடணும் அப்படின்னு கவனக்குறைவில் இப்படி போகிறது தான் இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம். அதே போல் அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு சாலை விதிகளை மதிக்கணும். ஒருத்தர் சாலை விதியை மீறுறதுனால இப்போ இந்த ரயில்வே ட்ராக்கு இதில் வந்து அந்த பங்கஜ் சர்மா அப்படிங்கிற ஒரு நபர் அலட்சியமாக இருந்ததுனால ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே பாதிப்பாகிற அளவுக்கு, ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே கதிகலங்கிற அளவுக்கு மூன்று மாணவர்கள், பச்சிளம் குழந்தைகள் இறந்து போயிருக்கிறாங்க. அப்போ இது எங்கெங்கெல்லாம் நடக்கும்? சாலைகள்லேயும் நடக்கும்ல. அப்போ சாலை விதிகளை அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு முதல்ல கற்றுக் கொடுக்கணும். ஒன் வேல போகக்கூடாது அப்படின்னா போகக்கூடாது, ஒரு கிலோமீட்டர் சுற்றி தான் வரணும், பரவாயில்ல சுற்றி வா. ஒன்னால அடுத்தவன் பாதிக்கப்பட்டு அவனும் கீழே கை கால் இழந்து அவன் உயிர் பறி போய் அவன் குடும்பம் பாதிக்கப்பட்டு அதுக்கு நீ காரணமாக இருந்துடக்கூடாது. நீங்கள் அடுத்தவங்க கடைபிடிக்கிறாங்களோ இல்லையோ, நம்ம சாலை விதியை கடைபிடிக்கணும். ஹெல்மெட்டு போட சொல்றாங்களா, அரசு போட சொல்லுதா, போட்டு தான் ஆகணும். அவன் முடி கொட்டிரும், மயிறு கொட்டிரும், மயிறு கொட்டிரும் அப்படின்னு நீ வருத்தப்பட்டீங்கன்னா நாளைக்கு உன் உயிர் கொட்டி போயிரும்ல, அதை சிந்திக்கணும். ஆனால் அதை விட்டுட்டு மயிறு கொட்டிரும், அதுக்கெல்லாம் நிறைய டிரான்ஸ்பிளான்டேஷன் வந்துருச்சு. இப்போ நிறைய நடிகர்கள்லாம் கூட டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிட்டு தான் திருறாங்க. அந்த மாதிரி நீங்கள் நாளைக்கு டிரான்ஸ்பிளான்ட் டிரான்ஸ்பிளான்ட் கூட பண்ணிக்கலாம். ஆனால் உயிர் போச்சுன்னா வராது. இப்போ மூன்று உயிர் பறி போயிருச்சு. அவங்க குடும்பத்தில், ஒரே குடும்பத்தில் அக்காவும் தம்பியும் ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க. அந்த குடும்பம் என்ன நிர்கதியில் நிற்கும்? அதை யோசித்து பார்த்து அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டியது பெற்றோருடைய கடமை. அதே போல பள்ளி நிர்வாகம் போட்டு ரொம்ப துன்புறுத்தி அவசரப்படுத்தி அவங்க வந்தே ஆகணும், இந்த நேரத்துக்குள்ள வரணும், அந்த நேரத்துக்குள்ள வரணும், அப்படி கட்டாயம் விதிக்காமல் இருந்தால் இந்த மாதிரி விபத்துகள் தவிர்க்கப்படும். இன்னைக்கு பங்கஜ் சர்மாக்கு பதிலாக, பங்கஜ் சர்மாக்கு மொழி தெரியல, அங்க இருக்கிற மக்கள், அந்த செம்மங்கு பக்கத்துல இருக்க பக்கத்துல இருக்கக்கூடிய மக்கள் இந்த கேட் கீப்பரால தான் இவ்வளவு பிரச்சனை அப்படின்னு கேட் கீப்பரை அடித்து உதைத்து துவச்சு எடுத்திருக்கிறாங்க. ஏன்னா அவன் தான் முழு முதல் காரணம் அப்படின்றதுனால அடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு ரயில்வே துறை அவருக்கு மொழி தெரியல, அதனால தான் இந்த பிரச்சனை வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆனந்தராஜ் அப்படிங்கிற நபரை அங்கே வந்து கேட் கீப்பராக போட்டிருக்கிறாங்க. இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். எல்லா இதுலையும் எல்லா ரயில்வே ட்ராக்லையும் அதே போல் இந்த கேட் கீப்பர் பணிக்கு தமிழ்நாட்டில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா ஒன்று தமிழ் தெரிஞ்சுட்டு வேலை பார்க்கணும். இல்லை வட மாநிலத்தை ஒரு பரீட்சை எழுதி வர்றாங்க, அவன் எப்படி பரீட்சை எழுதி வர்றான்னு எங்களுக்கும் தெரியும். அவன் நீட்டு பரீட்சை எப்படி எழுதுறான், மற்ற பரீட்சை ரயில்வே பரீட்சையெல்லாம் அவன் எப்படி எழுதுறாங்கிறது தெரியும். புத்தகத்தோட உள்ளே போய் உட்காந்து எழுதி பாஸ் ஆகி வர்றான். அவன் குறைந்தபட்சம் அவன் வந்து வட மாநிலத்தவன், அவனும் ஒரு மனிதன் தானே. இங்கே இருக்கிற கம்யூனிஸ்டுகள் கம்நாட்டி, இப்போ மூணு உயிர் பறி போயிருச்சு. எது நீங்கள் சொன்ன வடமாநிலத்தவரை உள்ள விட்டா என்ன தப்பு? அவங்களும் கூலி தொழிலாளி தானே, தொழிலுக்காக தானே வர்றாங்க, தொழில் செய்யத்தானே வர்றாங்க. அவன் அலட்சியத்தால இன்னைக்கு மூணு உயிர், தமிழருடைய உயிர் பறி போயிருக்கு. உனக்கு என்ன? உன் வீட்டில் இலை விழுந்தா உனக்கு அந்த வழி தெரியும், நீ அதை பற்றி கவலைப்படுற ஆள் கிடையாது. உனக்கு என்ன? க வாங்கினோமா, திமுக கூட கூட்டணியை வச்சோமா, கமிஷனை வாங்கினோமா, ஆறு கோடி வாங்கினோமா, ஆறு சீட்டை வாங்கினோமா, இருபத்தஞ்சு கோடி பணம் வாங்கினோமா, அப்படி நீ போயிடுவ. ஆனால் அந்த வடமாநிலத்தவருக்கு தமிழ் தெரியாததுனால இவ்வளவு பெரிய கோர விபத்து நடந்திருக்கு. அதனால தான் சொல்றோம், எங்கள் மாநிலத்தில் இருக்கிற எங்கள் மொழி தெரிந்தவர்களை இங்க இருக்கிற அரசு பணியிடங்கள்ல நிரப்புங்க முதல்ல. அதுக்கப்புறம் ஆள் பற்றாக்குறை இருக்குது, இடம் வந்து நிறைய இருக்குது, வேலை பணியிடம் நிறைய இருக்கு, தமிழ்நாட்டில் ஆளே இல்லை அப்படின்னா அப்ப நீ உத்தரப்பிரதேசலேருந்து கூட்டிட்டு வா, மத்திய பிரதேசலேருந்து கூட்டிட்டு வா. பான்பராக்கு போடுறவன், பீடா வாயன், எச்சி துப்புறவன், இந்த பானிபூரி விற்கிறவன், இந்த புடவை விற்கிறவன், இந்த சொற்று விற்கிறவன், இவனெல்லாம் அப்புறம் கூட்டிட்டு வா. முதல்ல இங்க இருக்கிற தொழிலாளியை, இங்க இருக்கிற உழைப்பாளிகளை கௌரவப்படுத்துங்க, அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அதுக்கப்புறமேட்டு மற்றவங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ ஹிந்திக்காரனை நீங்கள் வந்து இந்த மாதிரி இடங்கள் மட்டும் இல்லை, எல்லா இடங்கள்லையும் ஹிந்திக்காரனை நிரப்புவதால் இந்த மாதிரி ஆபத்துகள் தொடரத்தான் செய்யும். திருப்பூர்ல, மொடக்குறிச்சி இந்த மாதிரி பகுதிகளில் அடித்தான் வடமாநில தொழிலாளர்கள், தமிழ்நாட்டில் இருக்கவன அடித்தான். அது ஒரு பக்கம் நம்முடைய உரிமைகளை பறிக்கிறது, இன்னொரு பக்கம் நம்ம உயிரை பறிக்கின்ற வேலையை, காவுவாகின்ற வேலையை இந்த வடமாநில தொழிலாளர் பங்கஜ் சர்மா என்கின்ற நபர் செஞ்சிருக்கார். இவர் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இந்த மாதிரி எத்தனையோ பேர் இருப்பாங்க. அவங்களுடைய அலட்சியத்தால் இன்னொரு உயிர் பறி போயிடக்கூடாது. ரயில்வே நிர்வாகம் இன்னைக்கு ஆனந்தராஜை இந்த கேட் கீப்பராக போட்டது போல தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா இடங்கள்லையும், எல்லா ரயில்வே கோட்ட ப பணியிடங்கள்லையும் தமிழர்களை முதல்ல நிரப்பணும். அதுக்கு இல்லை நீங்கள் வடமாநிலத்தவனை நாங்கள் நியமிச்சிட்டோம், வேற வழி இல்லை அப்படின்னா அவனுக்கெல்லாம் தமிழ் பாடம் எடுத்து கொடு. தமிழ் மொழி என்ன, தமிழ் மொழியை வந்து எப்படி பேசணும், எப்படி எழுதணும், இதெல்லாம் முதல்ல அவங்களுக்கு சொல்லிக் கொடு. அவன் தமிழ் கற்றுக்கிட்டா அவனுக்கு இங்கே வேலையை கொடு, இல்லையா அவனை வ வடநாட்டுக்கே நீ துரத்தி விடு. இங்கே இருக்கிற மற்ற பெற்றோர்கள், பள்ளி நிர்வாகங்கள் உங்களுக்கெல்லாம் கோரிக்கை வைக்கிறோம், தயவு செய்து காலை நேரங்களில் இந்த மாதிரி அவசரப்படுத்தி இந்த டைமுக்குள்ளே தான் வரணும், கொஞ்சம் லீனியண்ட்டாக அந்த வேலையில் இருந்தால் இந்த மாதிரி விபத்துகள் கட்டாயம் தவிர்க்கப்படும். மேலும் இது போன்ற ஒரு சம்பவம் நடக்காமல் இருக்கிறதுக்கு ரயில்வே துறை உரிய நடவடிக்கையை எடுக்கணும்.
தலைகள் சிதறவா, அசுரவா அசுரவா அசுரா, பகைகள் கதறவா.